Prasanna, 40 திருத்தங்கள் அதில் கொண்டு வந்திருக்கிறாங்க. இந்த எதிர்ப்பு அப்படிங்கிறது நீங்க தான் வாக்கு வங்கியாக பார்க்கிறீர்கள் சிறுபான்மையினர்களை, அதனாலதான் வந்து இந்த முடிச்சு போடுறீங்க சம்பந்தமே இல்லாம அப்படின்றாரு வரதராஜன்.
எனக்கு இந்த பாஜகவினுடைய நண்பர் தங்க வரதராஜன் அவர்கள்ட்ட ஒரு கேள்வி. இந்த சச்சார் கமிட்டியினுடைய அறிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம், பரிந்துரைகளை ஏற்றுக்கொண்டோம்னு சொல்றீங்கல்ல சார், அவங்க எத்தனை பரிந்துரை கொடுத்தாங்க, நீங்க எத்தனை ஏத்துக்கிட்டு இருக்கீங்க சார்? சார் உங்கள்கிட்ட தான்
சொல்லுங்க சார், சொல்லுங்க.
சச்சார் கமிட்டியினுடைய பரிந்துரைகள் எத்தனை பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டது, எத்தனை பரிந்துரைகளை நீங்கள் ஏற்றுக்கொண்டீர்கள்
சச்சார் கமிட்டி பரிந்துரைகளை நீங்க
எதை எத்தனை ஏற்க வேண்டுமோ இந்த இஸ்லாமியர்களுக்கு நலனோ அதை எத்தனை ஏற்கொண்டிருக்கின்றோம்.
சார்? சார் சார் எத்தனை
எதை சரியில்லை அதை ஏற்க, எல்லாமே காங்கிரஸ் ஏற்கிறது சார். காங்கிரஸ்
சரி நீங்க வந்துருங்க,
சார்?
அத்தனை ஏற்கிறது நாங்க
சிம்பிள் கொஸ்டின்,
அவர் சொல்லிட்டார், நீங்க வந்துருங்க வந்துருங்க.
ஏற்கணும் கட்டாயம் கிடையாதுங்க.
சிம்பிள் கொஸ்டின்.
நீங்க நான் என்ன சொல்றேன், காங்கிரஸ் முழுமையாக எல்லாமே முழுமையா இருக்கும்னு கிடையாது
ஏன் இந்த கேள்வியை கேட்கிறேன்னா, ஒரு நிமிஷம் வரதராஜன், ஒரு சிம்பிள் கொஸ்டின் கேட்டேன், அதுக்கு உங்களுக்கு பதில் இல்லை. எத்தனை பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டது, எத்தனை ஏற்றுக்கொண்டேன்னா, திருப்பதியில மொட்டை அடிச்சிருக்கிறவெல்லாம் என் வீட்டுக்காரன்னு சொல்ற மாதிரி எத்தனை வேண்டுமோ அதை நான் ஏற்றுக்கொண்டேன் அப்படிங்கிற வாழைப்பழ கதையை எங்கள்கிட்ட சொல்லாதீங்க.
சார். அது பல விஷயம் இருக்கு சார்.
உங்களுக்கு தெரியலன்னா நான்
சரி நீங்க இங்க
கல்வியில
சொல்றேன் கேட்டுக்குங்க, உங்களுக்கு
வந்துருங்க, இங்க வாங்க, நீங்க பிரசன்னா வந்துருங்க, விஷயத்துக்கு
சார், ஒரு நிமிஷம், கல்வியில, வேலை
தெரியலன்னா நான் சொல்றேன் கேட்டுக்குங்க.
பிரசன்னா நீங்க விஷயத்துக்கு வாங்க,
வாய்ப்புல எல்லாத்துலயும்
அதான் விஷயத்துக்கு தான்
சொல்லுங்க
சொல்லியிருக்காரு சச்சார்
வரேன்.
சொல்லுங்க.
கமிட்டி.
எதுவும் தெரியாம
வரதராஜன் அவர் சொல்லட்டும், நீங்க இருங்க, நீங்க
சச்சார் கமிட்டி வேலை
சச்சார்
சொல்லுங்க.
வாய்ப்பு அதை பத்தி எல்லாம் பேசல.
கமிட்டியினுடைய அறிக்கையை நாங்கள் ஏற்றுக்கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றது ஒரு அபத்தம் அப்படிங்கிறதுக்காக தான் ஒண்ணுமே தெரியாம இங்க உட்கார்ந்து பேசுறீங்கன்னு சொல்றேன்.
இதுக்குள்ள உள்ள பரிந்துரை பத்தி விவாதிங்க. இதுக்குள்ள உள்ள பரிந்துரை பிரச்சனை விவாதிங்க. நீங்க இந்த வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துல
பிரசன்னா,
முதல்ல விஷயம்
இஸ்லாமியர்களுக்கு, வக்ஃப் வாரிய திருத்த சட்டத்துல இஸ்லாமியர்களுக்கு என்ன சச்சார் கமிட்டி பரிந்துரை பண்ணதோ அதை நாங்க ஏற்றிருக்கிறோம்.
அதாவது அது வரதராஜனோட ஸ்டேட்மெண்ட் மட்டும் கிடையாது. வரதராஜன் நான் அதை கரெக்ட் பண்றேன், இருங்க. வரதராஜன் பேரலா நீங்களும் பேசுனீங்கன்னா ஷோல டைம் போகும். பிரசன்னா, அதாவது அவர்களுடைய ஸ்டேட்மெண்ட் மட்டும் கிடையாது, நாடாளுமன்றத்துல சிறுபான்மைத்துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு வந்து தாக்கல் பண்ணும் போதே சொன்ன ஸ்டேட்மெண்ட்டும் கூட அது.
நான் சிம்பிள் கொஸ்டின். இருங்கண்ணா அண்ணா, இருங்கண்ணா அண்ணா, அண்ணா இருங்கண்ணா,
இல்ல அவர் பேசிடட்டும், அவர் பேசிடட்டும், நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
ஒரு சின்ன குறிப்பு
நான்
இருங்கண்ணா, இருங்க,
உங்களுக்கு தான்.
பேசிடட்டும் பேசிடட்டும் அவர்.
இருங்கண்ணா, இருங்கண்ணா. சிம்பிள் கொஸ்டின். சச்சார் கமிட்டியினுடைய பரிந்துரைகளை நாங்கள் தாக்கல் செய்திருக்கிறோம் என்று கிரண் ரிஜிஜு பேசினார். அதை ஆதரித்து பாஜகவினுடைய உறுப்பினர் வரதராஜன் பேசினார். சச்சார் கமிட்டி எப்போது தொடங்கப்பட்டது, எத்தனை பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டது, எத்தனை பரிந்துரைகள் ஏற்றுக்கொள்ளப்பட்டதுன்னு ஒரு கேள்வி கேட்டேன். எத்தனை ஏற்றுக்கொள்ள வேண்டுமோ அதனை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம் அப்படிங்கிறது கதை. இங்க தெளிவா இருக்கு. அவங்க சச்சார் கமிட்டியினுடைய அறிக்கையினுடைய மிக முக்கியமான 7 விஷயங்கள். முதல் விஷயம், சிறுபான்மையினருக்கு கல்வியில் மேம்பாடு. இதுதான் சச்சார் கமிட்டியினுடைய மூலம், ஆதாரம். கல்வியில் மேம்பாடு அப்படின்னு சொல்லிட்டு இந்தியாவினுடைய முதல் கல்வி அமைச்சர், இந்தியாவினுடைய முதல் கான்பூர்ல ஐஐடியை தொடங்கிய அபுல் கலாம் ஆசாத் மௌலானாவினுடைய வரலாற்றை எடுத்துவிட்டு அவர் பெயரில் வழங்குகிற இஸ்லாமிய பெண்கள் உயர்கல்வி படிப்பதற்கான உதவி தொகையை நிறுத்தியது இந்த அரசாங்கம். சச்சார் கமிட்டியை எங்க நீங்க எடுக்கிறீங்க? இரண்டாவது, திறன் மேம்பாடு. சச்சார் கமிட்டி சொல்லுது, the special concentrate to give the efficiency development with empowerment of Muslim.
With empowerment of Muslim. இந்த பத்தாண்டுகள்ல தமிழ்நாடை தவிர சிறுபான்மையின மக்களுக்கான பொருளாதார கடன் எவ்வளவு கொடுக்கப்பட்டிருக்கிறதுன்னு 10 வருஷத்துக்கு முன்னாடியில இருந்து கேட்டப்ப அது வெறும் 2%, வெறும் 2%. மூன்றாவது சொல்லுகிறது, அந்த மக்களுக்கான கடன் மற்றும் நிரந்தர வியாபாரத்தை உறுதி செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. இதுவரைக்கும் தமிழகத்தை தவிர வேறு எந்த மாநிலத்திலும் அது நிறைவேற்றப்படவில்லை. ஐந்தாவது பாயிண்ட் வக்குப். அந்த வக்குப் போர்டுல நீங்க சொல்றீங்கல்ல, we are very generous, ஆகவே தான் கூட்டுக்குழுவுக்கு ஜாயிண்ட் பார்லிமெண்டரிக்கு அனுப்பி இருக்கோன்னு. அதுதான் சச்சார் கமிட்டியினுடைய ஏற்றுக்கொண்டதனுடைய விளைவு, தலையெழுத்து. சச்சார் கமிட்டி சொல்லுகிறது, வக்குப் போர்டில் இருந்து அதில் சட்ட திருத்தத்தை நீங்கள் கொண்டு வர வேண்டும் என்றால் it should placed before joint parliamentary committee, then only you can take a decision. இது சட்டம். அதைத்தான் நீங்க செஞ்சிருக்கீங்க. அதை செய்யாம இந்த சட்ட திருத்தத்தை ஏற்றுக்கொள்ளாத நீதிமன்றம் நிறைவா சொல்லுது, இந்த மக்களை அவர்களுடைய மத உரிமைகளை பாதுகாப்பதற்கும் அரசு எந்தவித அச்சுறுத்தலும் ஏற்படாத்தாமல் உணவு, உடை, கலாச்சாரம், பண்பாட்டை அந்த மக்களை பாதுகாக்க வேண்டும். இதைத்தான் இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகிறது. சரத்து 25, all persons are equally entitled to freedom of the religion, to preach, to precise, to propaganda. இதை எல்லாத்தையும் பாஜக செய்கிறதா என்று பார்த்துவிட்டு முடிச்சிடறேன், பார்க்கிறதா செய்கிறதா என்று முடித்துவிட்டு சச்சார் கமிட்டியை நாங்க ஏத்துக்கிட்டோம்னு நீங்க சொன்னீங்க.
இப்ப இந்த பிரசன்னா இங்க வாங்க. அது இப்ப நீங்க சொன்னீங்க இல்லையா, இது இந்த வக்ஃபு வாரிய மசோதா திருத்தம் வந்துச்சுன்னா இந்த அடிப்படை உரிமைகள் 14, 23, 18, 25 இது எல்லாமே வந்து எதிராக இருக்கும் அப்படின்னு ஒரு இது முக்கியமான முழக்கமா வைக்கிறீங்கல்ல, அது எப்படி இந்த திருத்தம் செய்வதன் மூலம் அவங்க என்ன ஸ்ட்ரீம்லைன் பண்றேன்னு சொல்றாங்க, அது எப்படி வந்து அடிப்படை உரிமையே பறிக்கிறது?
இப்ப நான் சொல்றேன் இல்லைங்களா, நான் உங்க கேள்வியை நான் உள்வாங்கிக்கிட்டேன். நான் சச்சார் கமிட்டியில வந்து 76 பரிந்துரைகள் கொடுக்கப்பட்டது. முதல் கட்டமாக 72 பரிந்துரைகளை ஏற்றுக்கொள்ளுகிறோம் என்று சொன்னார்கள். பிறகு அது 46 ஆனது. பிறகு அது 40ஆக சுருக்கப்பட்டது. அந்த 40 அறிக்கைகளும் அந்த அறிக்கையில் சொல்லப்பட்டிருக்கிற வார்த்தைகள் அல்ல, இடைச்சொருகளாக எடுக்கப்பட்ட வார்த்தைகளை தவிர இந்த பரிந்துரையில அவங்க பரிந்துரை சொல்றாங்கல்ல, வக்குப் வாரியத்தை நிர்வகிக்கிற ஒரு அதிகாரி வேற்று மதத்திலிருந்து நியமிக்கலாம் அப்படின்னு சச்சார் கமிட்டி அறிக்கை சொல்லியிருக்கா? இல்ல. அதை போலவே வேற்று மதத்தினரை வக்குப் வாரியத்தினுடைய அந்த போர்டுல நியமிக்கலான்னு சொல்லி இருக்குன்னு கிரண் ராஜுல இருந்து அமித்ஷால இருந்து எல்லாரும் பேசுறாங்க. அப்படிப்பட்ட அறிக்கை எல்லார் கையிலும் இருக்கு.
அப்படிப்பட்ட எந்த இடத்திலும் வேற்று மதத்தினரை கொண்டு வந்து ஒரு மதத்தினுடைய சிறுபான்மையின மக்களினுடைய ஆணையம் என்று சொல்லுகிற நிர்வகிக்கக்கூடிய இண்டிபெண்டன்ட் அட்டானமஸ் பாடியில கொண்டு வந்து உட்கார வைப்பது என்பதையே இந்திய அரசியலமைப்பு சட்டம் சொல்லி இருக்கிறது அல்லவா? Freedom of conscience and right to freely profess, practice and propaganda. என்னுடைய மதத்தில் என் மத நீங்க வந்து இப்ப நான் ஒரு நிறைய சொன்னாரு சர்ச்சு, கோவில், அந்த மனை. நான் இப்ப ஒரே ஒரு விஷயம் தான் கேட்கிறேன். ராமர் கோவில் அறக்கட்டளை, ராமர் கோயில் அறக்கட்டளை பிரசன்னாவை அவர்களுடைய பார்வையில் ஒரு கீழ்ஜாதியில் பிறந்தவன் என்கிற பார்வையில் வைத்துக் கொண்டு என்னை அதில் உறுப்பினராக்குவார்களா? நான் ஒரு இந்து, பிறப்பால் நான் ஒரு இந்து, என்னை அவர்கள் ஆக்குவார்களானா மோடி ஆக முடியாது, மோடியாக முடியாது. இப்ப அங்க ஒரு இஸ்லாமியரை நீங்க கொண்டு வந்து போடுங்க அப்படின்னா இது எப்படி இருக்கணும்னா, நீங்களும் வாருங்கள், நானும் வருகிறேன், நீங்களும் ரெண்டு முஸ்லீமை கொண்டுங்க, நானும் ரெண்டு தலித் இந்துவை கொடுக்கிறேன், ரெண்டு பேரும் ஒன்னா உட்காருவோம், ரெண்டு பேரும் சேருவோம் அப்படிங்கிற சமதர்ம பாதையில போறது சரியா?
சமூக நீதினு ஒரு வார்த்தையை வரதராஜன்
இதுக்கா
நான் அதைத்தான் சொல்றேன், சமூக நீதி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கும் காஞ்சி மடத்துக்கும் பூரி சங்கராச்சாரியார் மடத்துக்கும் நம்முடைய அயோத்தி ராமர் கோயில் அறக்கட்டளைக்கு வராதா?
பயன்படுத்துறாரு. சமூக நீதிக்காக தான் நாங்க இதை கொண்டு வர்றோம்.
அங்க இந்துவாக இருக்கிற சூத்திரனை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள், பிறகு எப்படி மற்ற மதத்தினரை ஏற்றுக்கொள்ள முடியும்?
இல்ல நீங்க இல்ல இல்ல நீங்க நீங்க உங்க கடவுள் மறுப்பு கொள்கையெல்லாம் நீங்க பேச, உங்க கடவுள் மறுப்பு கொள்கையை நீங்க பேச வேண்டாம்.
இங்க அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கிற மத சுதந்திரத்தை காலில் போட்டு மிதிப்பதற்கான சட்டம் தான் இந்த சட்ட திருத்தம்.
உங்க கடவுள் மறுப்பு கொள்கை பத்தி எல்லாருக்குமே தெரியும்.
வரதராஜன் பேரலா பேசுனீங்கன்னா கேட்காது, நான் உங்களுக்கு நேரம் தரேன்.
சட்ட திருத்தம் தான் இந்த சட்ட திருத்தம்.
வரதராஜன் உங்களுக்கு குறுக்கிட நேரம் தரேன், அவர் பேசி முடிச்சிரட்டி நீங்க உங்க பதில் கருத்தை வைக்கலாம், உங்களுக்கு நேரம் தரேன்.
நான் இதுல ரெண்டு விஷயம் சொல்லிடுறேன். முதலாவதாக சொல்றாங்க, நாங்க வந்து பெண்களுக்கு இதுல வாய்ப்பு கொடுக்கிறோம், பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கிறோம். நீங்க இந்த சட்ட திருத்தத்தின் மூலம் தான் பெண்களுக்கு வாய்ப்பு கொடுக்கணும் அப்படின்லாம் இல்ல, அப்படி இல்ல. இந்த தமிழ்நாட்டில் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவருடைய ஆட்சியில் வக்கூப் வாரியத்தில் முசாஃபர் என்றவங்க இன்றைக்கு பாத்திமா முசாஃபர் என்பவர் இன்றைக்கு அந்த ஆணையத்தில் வக்கூப் வாரியத்தினுடைய உறுப்பினராக இருக்கிறார். இன்னொருத்தர், ஒருத்தர்ல ரெண்டு பேர் நியமிக்கப்பட்டிருக்கிறார்கள். இது யாருடைய பெருந்தன்மை என்றால், நீங்கள் இனவாதம் பேசிக்கொண்டு அந்த மதத்திலும் கூட நீங்கள் பிறப்பின் அடிப்படையில் பெண்களை வேறுபடுத்துகிறவர்கள் நீங்கள். நாங்க அப்படி இல்லை, ஏற்கனவே ஆல்ரெடி எக்ஸிஸ்டட். அதை போலவே டெல்லியிலையும் அப்படிதான் இருந்துச்சு, வெஸ்ட் பெங்காலையும் அப்படிதான் இருந்துச்சு, கேரளாலையும் பெண்கள் இருக்கிறாங்க. இன்னும் பிற்படுத்தப்பட்ட பகுதின்னு சொல்லக்கூடிய கேரளாவிலும் பெண்கள் இருக்கிறார்கள். நான் இன்னொரு விஷயம் கேட்கிறேன், வழக்கறிஞர்கள் நீங்க, நான் இப்ப ஒண்ணும் இல்லைங்க, ஒரு இந்து அறநிலையத்துறையில் நியமிக்கப்படுகிற அதிகாரி இந்துவாகத்தான் இருக்க வேண்டும், வேறு மாற்று மதத்தினரை அதில் நிர்வகிக்க முடியாது. அதானே இந்து அறநிலைய சட்டம் சொல்லுது. இவங்க என்ன சொல்றாங்க, யாரு நம்ம மரியாதைக்குரிய நிர்மலா சீதாராமன் என்ன சொல்றாங்க, இந்து அறநிலையத்துறையை வெளியேற்ற வேண்டும், கோவில்களை விட்டு இந்த அறநிலையத்துறை வெளியேற வேண்டும். ஏன் வெளியேறணும்? நாங்கள் எல்கைகளுக்கு ஆட்பட வேண்டும், நீங்க உண்டியல்ல காசு போடாதீங்க, தட்டுல காசு போடுங்கன்னு நிர்மலா சீதாராமன் பேசினாங்க.
அப்ப உங்களுக்கு உங்கள் கோவிலை அரசு நிர்வகிக்க வேண்டும் என்றால் ஐயையோ பயம், ஐயையோ எங்க வருமானம் போகுதுன்னு சொல்லக்கூடிய நீங்கள் வேறொரு மதத்தில் இன்னொரு ஒரு தலையீடை எப்படி நீங்கள் அனுமதிக்க முடியும்? இது மத சுதந்திரம் மட்டுமல்ல, அடிப்படை உரிமை மட்டுமல்ல, ஒரு மதத்தினரை இழிவுபடுத்துவது.
பேசுவோம் பேசுவோம். வரதராஜன் குறுக்கிட்டீங்க.
அதாவது சகோதரர் சொன்னாரு, இப்ப நாங்க வந்து இப்ப எந்த மசூதியும் இது வருங்க, நாங்க போய் எந்த மசூதியும் நாங்க வந்து சீர்படுத்தணும்னு நாங்க சொல்லல, நாங்க ஒழுங்குபடுத்தணும்னு சொல்லல. இது மசூதி வழிபாட்டு முறை என்பது வேறு, இது அரசு சட்டத்தின் கீழ் வரக்கூடிய வக்ஃபு வாரிய சட்டம் என்பது வேறு. இப்ப என்ன சகோதரர் என்ன சொல்றாரு, இந்த அறக்கட்டளை எல்லாம் இவங்க இருப்பாங்க சார். 1882 அறக்கட்டளை ஆக்ட் படி சார், அந்த அறக்கட்டளை தான் யாரும் பண்ண முடிவு பண்ணும். அதையும் இதையும் போட்டுருங்க சார். இது வந்து அரசு சட்டத்தின் கீழ் வரக்கூடிய ஒரு வக்ஃபு வாரிய அமைப்பு போய் நீங்க சம்மந்தப்படுத்த முடியாது. செக்ஷன் 8 கம்பெனி அது, இது வந்து இல்ல எல்லாம் வந்து அறக்கட்டளையா? நீங்க அதனால யாரை முடிவு பண்ணுதோ அறக்கட்டளை தான் முடிவு பண்ணும். ஒண்ணு நான் என்ன கேட்கறேன், ஒரு நிமிஷம் 10% இங்க பாருங்க, நீங்க
இல்ல, அவர் கேட்ட பேசிக் கொஸ்டின் ஒன்னு இருக்குல்ல சார், அவராலேயும் ஆக முடியாது, பிரதமராலேயும் ஆக முடியாதுங்கிற அளவிற்கு தான் இங்க இந்துக்களுக்கான இடங்கள்ல இருக்கக்கூடிய ஆணையங்கள் கமிட்டிகளே செயல்படுது
இல்லங்க அது இவர் சொல்றாருங்க. பிரதமர் விரும்பினாரா? விரும்புற சொன்னாரா? இல்ல வந்து யாரா விரும்புறேன்னு சொன்னோமா? அது கிடையாதுங்க. நாங்க அதெல்லாம் அப்படி இவரா பொறுப்பானது.
சார். விரும்பினா சரி, விரும்பல அவங்கெல்லாம் விரும்பினா அதுக்கு வாய்ப்பு இருக்கான்னு கேக்குறாரு.
இந்த கடவுள் மறுப்பு கொள்கை கொண்டவர்களுக்கு
இங்க
நான் விரும்புறேன்.
இப்ப நாங்க வந்து திமுக மாதிரிலாம் வேஷம் போட மாட்டோம்.
நான் அயோத்தி ராமர் அறக்கட்டளையில் நான் செயலாளராக விரும்புறேன்.
இது இந்த பாருங்க, இந்த இருங்க ஒரு நிமிஷம் இருங்க, நீங்க பேசிட்டே இருந்தா நானும் பேசிட்டே இருப்பேன்.
வாய்ப்பு தருமா பாஜக?
அப்புறம் எப்படி நீங்க கேள்வி கேட்டீங்க, நான் பதில் சொல்லணுமா இல்லையா? நான் என்ன கேக்குறேன், நீங்க வந்து இந்து பண்டிகைகளுக்கு வாழ்த்து சொல்ல மாட்டீங்க, இந்துக்கள்லாம் திருடம்பீங்க.
சார் இதையே சொல்லி நம்ம எதை சார் பேசுறோம்?
ஆனா நீங்க வந்து நீங்க நீங்க நிர்வாகம் நீங்க பாக்குறீங்க பாருங்க.
அவர் கேட்கறது
இது வேற, அது வேற,
சார், மோடி மாதிரியா நல்லா வடை
ரொம்ப நுட்பமான கேள்வி.
இது வேற, அது வேற.
சுடுறீங்க சார். நான் கேட்ட கேள்விக்கு ஒரு கேள்வி கூட பதில் இல்ல, ஒரு கேள்வி கூட பதில்
நீங்க வந்து இந்து மதத்துக்கு நீங்க போதனை நடத்த வேணாம்.
பேசலாம் சார்,
இல்ல.
இந்து மதத்துக்கு யாரு இது பண்றது?
பேசுவோம் பேசுவோம் பேசலாம் பேசலாம் பேசுவோம்
நீங்க அதனால சம்மந்தம் இல்லாத கேள்வி கேட்க. நாங்க வந்து மசூதியை வந்து ஒழுங்குபடுத்தணும் எந்த இடத்துல நாங்க சொல்லியிருக்கோம்?
நீங்க
பேசலாம்.
எங்கேயும் கிடையாது.
மசூதியை ஒழுங்குபடுத்த மாட்டீங்க சார்.
திசை திருப்பாங்க.
இல்ல இல்ல
நான்
ஊர்ல இருக்கிற எல்லா
இல்ல பிரசன்னா
என்ன சொல்றீங்க
மசூதியும் இடிக்கிறது
பிரசன்னா
சார்?
மட்டும்தான் உங்க வேலை.
பிரசன்னா பிரசன்னா
இந்த இடத்துல சார்
ஊர்ல
பிரசன்னா
நீங்க தவறான வார்த்தை விட்டுட்டீங்க.
இருக்கிற மசூதியை இடிக்கிறது தான் உங்க வேலை.
பிரசன்னா இல்ல வரதராஜன், இது நீங்க ரெண்டு பேரும் தனியா ட்ராக்ல பேசிட்டு இருந்தீங்கன்னா அது நல்லா இருக்காது.
திறன் மேம்பாட்டு முயற்சிக்கு இன்னைக்கு ஒரு
ஒரு நிமிஷம் நீங்க நிகழ்ச்சிக்குள்ள வாங்க. பிரசன்னா, அதாவது எனக்கு இதை மட்டும் சொல்லுங்க, அதாவது எல்லாத்துலயும் ஒரு பிரச்சனை இருக்கு, அது காலத்திற்கு ஏற்ப அதை வந்து மாத்திக்கிட்டே வரணுங்கிறது ஒரு சூழல் இருக்கு. எத்தனை அமெண்ட்மெண்ட்களை நம்ம பார்த்துட்டோம். இந்த சட்டத்திற்கு இது காலத்தின் தேவையா இருக்கா இல்லையா?
இல்லைங்க. ஏன் அப்படின்னா புல்டோசரை வைத்து எல்லா இஸ்லாமிய வீடுகளையும் இடிப்பவர்கள், மாட்டுக்கறி வைத்திருக்கிறான் பசுக்கறி வைத்திருக்கிறான் என்று மாட்டுக்கறி சாப்பிடக்கூடாது என்று தோல், ஒரு மனித தோலை உரித்தவர்கள், குறிப்பாக ஹிஜாப் அணியக்கூடாது எதிரானது என்று சொல்லி ஹிஜாபின் மூலம் அந்த மாணவிகளுடைய ஏறக்குறைய 18,000 மாணவிகளுடைய வாழ்க்கையை கேள்விக்குறியாக்கியவர்கள், முத்தலாக் சட்டம் கொண்டு வந்து உயிர் முக்கியமா சரியத் சட்டம் முக்கியமா என்றால் சரியத் சட்டம் முக்கியம் என்று சொல்லுகிற இஸ்லாமிய பெருங்குடி மக்களினுடைய மத உணர்வில் கை வைத்தவர்கள், சிறுபான்மையின மக்களுடைய கல்வியை முடக்கியவர்கள், சிறுபான்மையின மக்களினுடைய கல்வி துறையை, கல்வியினுடைய நிறுவனங்களை முடக்கி அதன் நிதிகளை முடக்கி செயல்பட விடாமல் செய்த சதிகாரர்கள் எப்படி காலத்தின் தேவையில் இவர்கள் கொண்டு வருகிற சட்டம் சிறுபான்மையினரை இஸ்லாமியரை பாதுகாக்கும் என்று நான் நம்ப முடியும்?
பேசுவோம் பேசுவோம் பேசலாம்.